ஏன் ஊழியத்துல தோல்வி தெரியுமா? ஏன் நம்ம ஊழியத்துல வளர்ச்சி இல்லை தெரியுமா? மெயின் ரீசன் அதுதான். என்னை கர்த்தர் எதற்காக தெரிந்து கொண்டார், என்னை ஏன் ஆண்டவர் இந்த இடத்துல வச்சிருக்கிறாரு, என்ன கொண்டு கர்த்தர் என்ன செய்ய விரும்புகிறார் என்பதை டோட்டலா நம்ம என்ன செஞ்சிருங்க, மறந்து விடுகிறோம். நீங்க ப- பைபிள்ல எடுத்து ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் வாசிங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இவங்களை போல ஊழியம் செய்யுங்க, இல்ல அவங்கள போல இருங்க, இல்ல இவங்களை போல இருங்க, ஏதாவது ஒருத்தரை தூக்கி வச்சு நமக்கு ரோல் மாடலா காட்டி இருக்கிறாரா? அவர் தன்னை போலதான் இருக்க சொல்றாரு. நான் பரிசுத்தர், நீங்க பரிசுத்தரா இருங்க. நான் உண்மை உள்ளவர், நீங்க உண்மை உள்ளவங்களா இருங்க. இப்ப தன்னை போலத்தான் மாற வேண்டும் என்று சொல்லுகிறாரே தவிர வேறு எந்த ஒரு ஊழியக்காரனை போல உங்களை என்ன செய்யுங்க ஆண்டவர் மாற சொல்லி சொல்ல. ஆனா நிறைய சாட்சிகள் இருக்குது, அதை பார்த்துக்கலாம். அவங்க கிட்ட இருக்கிற சில நல்ல காரியங்களை எடுத்துக்கலாம், சில தீமையான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கி கொள்ளலாம். ஆனா வசனம் சொல்லுது, நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்துல. அந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை. கர்த்தர் எனக்கென்று கொடுத்திருக்கிற ஊழியம், கர்த்தர் எனக்கென்று கொடுத்திருக்கிற சபை, கர்த்தர் எனக்கென்று வைத்திருக்கிற அந்த ஓட்டத்துல நான் பொறுமையோடு கூட ஓடணும். அந்த பாதை கொஞ்சம் விசாலமா இருக்கலாம், நெருக்கமா இருக்கலாம், நிறைய ஆசீர்வாதம் இருக்கலாம், இல்ல ஆசீர்வாதம் இல்லாம இருக்கலாம். அது ஆண்டவர் என்ன பாதையை வைக்கிறாரோ அந்த பாதையை நான் என்ன செய்யணுங்க, சந்தோஷமா எடுத்துக்கொண்டு ஓடிட்டே இருக்கணும்.